நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, நீ ஏப்பா வந்து இந்த ஒருங்கிணைந்த பண்ணை ஒருங்கிணைந்த பண்ணை அதையே கட்டிக்கிட்டு அழுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மாழ்வாருடைய புத்தகங்களை படியுங்கள், நம்மாழ்வார் பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்களை எல்லாம் கேளுங்கள். ஒரு நம்மாழ்வார் பேசக்கூடிய ஒரு 100 மணி நேரம் அவர் பேசியிருக்கிறத நான் கேட்டிருக்கேன். 100 மணி நேரத்துக்கு மேலே அவருடைய எழுதிய 15க்கு மேற்பட்ட புத்தகங்களை வாசிச்சிருக்கேன். அவர் அதிகமாக உச்சரித்த வார்த்தை நஞ்சில்லா உணவு, நஞ்சில்லா உணவு. இந்த நஞ்சில்லா உணவு எங்கே கிடைக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஒருங்கிணைந்த பண்ணை ஆரம்பித்தா மட்டும்தான். அவர் அதிகமாக இந்த மாதிரியான ஒருங்கிணைந்த பண்ணைகளை ஆரம்பித்து ஒவ்வொருவரும் தற்சார்புக்குள்ளே போகணும்னு தான் ஆசைப்பட்டார். ஆனால் நம்மாழ்வாரை பற்றியான நுனிப்புள் மேயக்கூடியவர்கள் அவங்களுக்கு இந்த ஒருங்கிணைந்த பண்ணையை ஏன் நான் கட்டிட்டு அழுகிறேன் அப்படின்றது தெரிய வாய்ப்பு இல்லை. அதை விளக்கணும், அதை விளக்கக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சு. ஏன்னா கீழே கமெண்ட் எல்லாம் படிக்கிறப்ப நான் வந்து ஒருங்கிணைந்த பண்ணைக்குள்ளே போய் அதை வந்து ஒரு மார்க்கெட்டிங் பண்ணி அதை ஒரு ரியல் எஸ்டேட் மாதிரி கொண்டு போகிறேன் அப்படின்ற நிறையா விதமான கமெண்ட் நடக்குது. சில விஷயங்களை நாம் இங்கே பண்ணுறப்ப அது அப்படி தான் தோணும். இப்போது தமிழ்நாட்டில் ஒருத்தவங்கள்ட்ட நிலம் இருக்குது, ஒருத்தவங்க ஒருங்கிணைந்த பண்ணை வைக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒருத்தவங்க நிலத்தை விற்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்களை எப்படி நீங்கள் சேர்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு காணொளி போடுறப்ப தான் அதை சிலர் நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு தோணுனா அதுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது. இது வேற தமிழ்நாட்டில் ஒரு 100க்கும் மேற்பட்டவர்கள் ஒருங்கிணைந்த பண்ணை வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் அவங்க மாவட்டத்திலேயே அவங்களுக்கு பக்கத்திலேயே இடம் வேணும், இடம் இல்லை, கிடைக்கல. ஆனால் அவங்க சென்னையில் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா தருமபுரியை சுற்றி வந்து எனக்கு ஒரு 2 ஏக்கர் வேணும், 3 ஏக்கர் வேணும்னு கேட்குறாங்க. சிலர் என்கிட்ட வந்து நிறையா இடங்கள் இருக்குது, அவ்வளவும் என்னால் பண்ண முடியல, என்கிட்ட ஒரு 20 ஏக்கர் இருக்குது, பராமரிக்க முடியல, நான் அதில் ஒரு 5 ஏக்கரை வித்துறணும், என்னால் ஒரு 5 ஏக்கர் தான் என்னால் ஒருங்கிணைந்த பண்ணையை பராமரிக்க முடியுதுன்றாங்க. இவங்க யார்கிட்ட கொண்டு போய் விற்கணும்னு தெரியல. இந்த ஒருங்கிணைந்த பண்ணையை ஒரு ப்ராஜெக்டாக எடுத்து நான் 1.5 வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் ஒருங்கிணைந்த பண்ணைக்கு இடம் கொடுப்பவர்களும் இடம் வேணும்னு நினைக்கிறவங்களுடைய தொடர்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அப்போ அவங்கள்ட்ட இந்த காணொளி மூலமாக தான் கொண்டு போய் சேர்க்கணும். ஏதோ எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர்லாம் அதிகமாகிட்டாங்க, நீங்கள் பிஸ்னஸ்குள்ளே வந்துட்டீங்கன்றாங்க. இது என்னுடைய 1.5 வருட திட்டம். எல்லாரும் சப்ஸ்கிரைபர் அதிகமாக்கணும், இந்த ஒருங்கிணைந்த பண்ணை போய் மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னா ஃபாலோவர்ஸ் அதிகமானாதான் ரீச் ஆகும். அதை தான் நான் செஞ்சுருக்கேன். அப்போ நம்மாழ்வாருடைய ஆழமான ஒன்று நஞ்சில்லா உணவு. இதை இந்த ஒருங்கிணைந்த பண்ணையிலிருந்து தான் எடுக்க முடியும். நான் ஒன்று சொல்கிறேன், ஒன்று கேளுங்க. ஒரு விவசாயி, நான் ஒரு 5 ஏக்கரில் நெல் போடுறேன். ஒரே பயிர் பண்ணுனா அவங்க நஞ்சில்லா உணவை படைக்க முடியாது. ஒரே ஒரு 5 ஏக்கரில் நான் நெல்லாக போடுறேன், நான் பருத்தியாக போடுறேன், நான் மிளகாயாக போடுறேன்னா அதை அவங்க சாப்பிட மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம சாப்பிட போகிறது இல்லைன்னா பூச்சிக்கொல்லி மருந்து, ரசாயன உரங்களை போட்டு தான் உற்பத்தி பண்ணுவாங்க 5 ஏக்கர் 10 ஏக்கரில்.
அதனால தான் நம்மாழ்வார் மீண்டும் மீண்டும் சொன்னார், ஒருங்கிணைந்த பண்ணை தான் வேணும் அப்படின்னு. ஏன்னா ஒருங்கிணைந்த பண்ணையில் ஒரு குடும்பம் அவங்க சாப்பிட்றதுக்கான தக்காளி, வெங்காயம், வெண்டிக்காய், கத்தரிக்காய், பச்சை மிளகாய், உளுந்து, அவங்களுக்கு தேவையான ஒரு சின்ன இடத்துல நெல், மிளகாய், இப்படி எல்லாமே போட்டுக்கிறதுக்கு பேர் தான் ஒருங்கிணைந்த பண்ணை. ஒரு பக்கம் ஒரு கோழி வளர்ப்பாங்க, அதுலேருந்து நாட்டுக்கோழி முட்டை கிடைக்கும். ஒரு 2 பசுமாடு வளர்ப்பாங்க, அதுலேருந்து பால் கிடைக்கும். பால்ல இருந்து தயிர், மோர், வெண்ணெய், நெய். அப்போ இது எல்லாம் தானே உற்பத்தி பண்ணுனா அது நஞ்சில்லா உணவு 100%. யாரோ ஒருத்தவங்க உற்பத்தி பண்ணி இது ஆர்கானிக்னு சர்டிஃபிகேட், இப்போலாம் பணம் கொடுத்தா ஆர்கானிக் சர்டிஃபிகேட் யார் வேணால் வாங்க முடியும், அப்படிதான் நிலைமை. அப்போ ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வச்சுருந்தா அதெல்லாம் ஆர்கானிக்கான பொருள் அப்படின்னு நம்ம நம்ப முடியாது. நான் ஒன்று சொல்கிறேன், நானே வெளிப்படையாக சொல்கிறேன், நீங்களாக உற்பத்தி செய்யாத வரை அது ஆர்கானிக் பொருளாக இருக்காது. நம்மளே கண்ணு முன்னாடி நம்மளே உற்பத்தி செஞ்சால் மட்டும்தான் அதை நம்ப முடியும். சிலர் நம்பிக்கைக்காக பண்ணுறாங்க. இப்போ நீங்கள்லாம் பண்ணுறீங்களா, என்ன பண்ணுவீங்கன்னா, என்னை நம்புனவருங்க வாங்கினா போதும். என்னுடைய சுற்றத்தார்கள், என்னுடைய சொந்தக்காரவங்க, என்னுடைய அக்கா, என்னுடைய அவங்களுடைய குடும்பத்தார்கள், நான் உண்மையிலேயே உரம் போடாமல் விவசாயம் பண்ணுறேன்னு நம்புவாங்கல்ல என்னை சுற்றி, அவர்கள் வாங்கினா போதும், மற்ற யாரும் வாங்க வேண்டான்றேனா. இப்படி தான் ஒரு இயற்கை விவசாயத்தை, நஞ்சில்லா உணவை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் மக்கள்கிட்ட அப்படின்னு நம்மாழ்வார் மேடைகளில் பேசும்போது அவர் 1000 வார்த்தைகள் பேசினால் அவற்றில் 100 வார்த்தைகள் நஞ்சில்லா உணவு, நஞ்சில்லா உணவு தான் இருக்கும். இப்போ சொல்லுங்க, இந்த நஞ்சில்லா உணவை ஒருங்கிணைந்த பண்ணையால் உருவாக்க முடியுமா? அல்லது 5 ஏக்கர் 10 ஏக்கர்ல ஒரே விவசாயம் பண்ற ஆளால உருவாக்க முடியுமா? முடியவே முடியாது. அதனால தான் நான் விவசாயிகளை எல்லாம் சொல்றேன், உங்கள்கிட்ட 5 ஏக்கர் இருந்ததுன்னா நெல்லா போடாதீங்க, பருத்தியா போடாதீங்க, மிளகாயா போடாதீங்க, உங்களால் பொருளாதாரத்தில் முன்னேற முடியாது. அந்த 5 ஏக்கரையும் ஒருங்கிணைந்த பண்ணையா மாற்றுங்க. அதை மாற்றுவதற்கான செயல்பாடுகள் என்ன, செயல் திட்டங்கள் என்ன? என்னப்பா நீ வந்து இவ்வளோ கொஞ்ச நாள் தானே ஆகுது அப்படின்னா, நாம் பயிற்சிகள் எடுத்தோம்னா இந்த ஒருங்கிணைந்த பண்ணை வைக்கிறதுக்கு ஒன்றும் அது ஒன்றும் பெரிய PhD படிப்பு கிடையாது, ஒரு MBBS படிப்பு கிடையாது, ஒரு 4 வருஷம் படிக்கக்கூடிய இன்ஜினியரிங் கிடையாது. ஆர்வத்தோட ஒரு வருடம் பயணித்தாலே போதும், இயற்கை விவசாயத்தை கற்றுக்கிறலாம். நான் வேலையை விட்டு இன்னைக்கு 1.75 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆக போகுது. ஒரு வருடம் நீங்கள் அதில் ஆர்வமாக இருந்து பயணித்தாலே இயற்கை விவசாயத்தை கற்றுக்க முடியும். இயற்கை விவசாயம்னா என்ன? எல்லாரும் ரொம்ப பிரமிப்பாக சொல்கிறாங்க. நான் சொல்லுவேன், எங்கள் ஐயா பண்ணார்ல அந்த விவசாயத்தை தான் நீங்கள் எல்லாரும் இப்போ இயற்கை விவசாயம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இயற்கை விவசாயம்ன்றது ஒன்றுமே கிடையாது, விவசாயம். ஆனால் இந்த பூச்சிக்கொல்லிகளும் ரசாயன உரங்களும் வந்ததுக்கு பிறகு நாம் வச்சுக்கிட்ட பேர் தான் இயற்கை விவசாயம். எனவே எங்கள் ஐயா, எங்கள் ஐயாவுடைய ஐயா, எங்கள் ஐயாவுக்கும் ஐயா, எங்கள் ஐயாவுடைய ஐயாவுக்கு பேர் கீச்சான், பூச்சி, வேலு, எங்கள் அப்பா இருளாண்டி. 4 தலைமுறைகள் செய்த விவசாயத்தை என் ரத்தத்தில் ஓடுது. நானும் ஒரு 20 வருஷம் என்னுடைய குடும்பமே விவசாய குடும்பம். இதில் போய் நான் என்னத்தை கற்றுக்கிற முடியும்?
இயற்கை விவசாயம்ன்றது என்ன? பூச்சிக்கொல்லி மருந்து ரசாயன உரமும் போடலைன்னா அதான் இயற்கை விவசாயம். இதை போய் நான் யார்ட்டையும் போய் படிக்க தேவையில்லை, யாரும் எனக்கு கற்றுக் கொடுக்க தேவையில்லை. இப்படிப்பட்ட நஞ்சில்லா உணவுகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறேன். உண்மையிலே சொல்லுவாங்கள்ல, பழுத்த மரத்தில் தான் கல்லடி படும்னு. முன்னாடிலாம் அந்த கல்லடி படலை, இப்போ கொஞ்சம் படுது. அதனால தான் இந்த காணொளி படத்தான் செய்யும். ஆனாலும் எனது வழிகளை நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன். எனது நஞ்சில்லா உணவை அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதான் என்னோட நோக்கமே தவிர, அவை சில உங்களுக்கு மாறுபட்ட சிந்தனையில் தோன்றுச்சுன்னா அதற்கு நான் பொறுப்பேற்க முடியாது. எனது சிந்தனை நம்மாழ்வாருடைய கருத்துக்களை அனைவரிடமும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அவர் ஒரு உலகத் தலைவராக ஆயிருக்கலாம், ஆனால் நமது ஊடகங்களும் நமது சமூக வலைதளங்களும் நம்மாழ்வாரை ஒரு உலகத் தலைவராக மாற்ற தவறிவிட்டது. அதை நான் செய்ய முன்னெடுத்திருக்கிறேன். அதுதான் எனது வேலை. அதற்காகத்தான் எனது வேலையவே விட்டுவிட்டு முழு நேரமாக இவற்றில் இறங்கி இருக்கிறேன். கண்டிப்பாக நம்மாழ்வாருடைய புகழ், அவரது சிந்தனை, அவர் சொன்ன நஞ்சில்லா உணவு அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பேன். அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம். இதை அனைவருக்கும் பகிருங்கள், அனைவருக்கும் ஒரு புரிதல் வரட்டும். நன்றி.